நம்முடைய ஒவ்வொரு நாள் வகுப்பிலும் நம் அனைவர் மீதும் இறைவன் புறத்திலிருந்து அமைதியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டும் என்ற வார்த்தையை நாம் சொல்லுகின்றோம். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அமைதி என்பதன் பொருள் நம்முடைய மனதின் சமநிலை தன்மையை குறிப்பதாகும். அமைதி என்பது உங்களுக்குள் இருக்க வேண்டியது. அமைதி என்பது ஒரு தனி மனிதனுக்குள் இருக்க வேண்டியது. எப்போது அந்த அமைதி அவனுக்கு கிடைக்கும் என்றால் அவனுடைய மனம் சமநிலை தன்மையில் இருக்கும். அதாவது அவன் உணர்வுகளை முக்கியத்துவப்படுத்தி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி உணர்வுகள் மேலோங்க வாழும்போது அதுதான மனதின் சமநிலை தன்மை. அந்த மனதின் சமநிலை தன்மையில் இருக்கும்போது மனசுல அமைதி இருக்கும். இது தனி மனிதனுக்குள் இருக்கக்கூடியது அமைதி. சமாதானம் என்பது நீங்கள் மற்ற படைப்புகளோடு கொள்ளக்கூடியது, உங்களுடைய உறவுகளோடு உங்களுடைய சமூகத்தோடு கொள்ளக்கூடிய தன்மை சமாதானம். கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில ஒரு புரிந்துணர்வும் அன்பும் இருக்க வேண்டும் இல்லையா? அது சமாதானம். அந்த ஏற்றுக்கொள்ளுதல், தவறுகளை மன்னித்தல், பொறுத்து கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல், இதெல்லாம் சமாதானம். ஒரு தனி மனிதனுக்குள் அமைதி இருக்கும்போதுதான் அவனுடைய உறவுகளுடன் அவனுடைய சமூகத்துடன் அவனுக்கு சமாதானம் இருக்கும். நாம இந்த உலகத்துல தனியா வாழக்கூடியவர்களாக இல்லை, சமூகமாக நாம் வாழக்கூடிய தன்மையில் படைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே சமாதானம் என்பது மிகவும் முக்கியம். சமாதானம் ஏற்பட வேண்டும் என்றால் நமக்குள் அமைதி என்பது முக்கியம். அமைதி நமக்குள் இல்லாமல் சமாதானம் என்பது இல்லை. அமைதிக்கு அடிப்படை மனதின் சமநிலைத்தன்மை. மனதின் சமநிலைத்தன்மைக்கு உதவக்கூடிய வழிமுறைகளைத்தான் நாம் இறைவழி தியான வகுப்புகளில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மனதின் சமநிலைத்தன்மையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு உதவக்கூடிய ஒரு நுட்பமாக நாம் பார்ப்பது நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் அந்த ஃபார்ம் த்ரீ அப்படிங்கிறது வந்து நாம் பிரதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப அந்த ஃபார்ம் த்ரீயோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லப்படுறதுக்கு என்ன காரணம்னா, அதுதான் நமக்கு உண்மையான தேவை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு வந்து ஒரு வயிறு வலிக்குதுன்னு வச்சுக்கோங்க. வயிறு வந்து பயங்கரமாக வலிக்குது. அந்த வலி என்பது ஒரு உணர்ச்சி. அந்த வலி என்பது ஒரு உணர்ச்சி. இது வந்து மனம் இரண்டு சார்ந்தது. உணர்ச்சிகள் மனம் இரண்டு சார்ந்தது, உலகம் சார்ந்தது. வலி என்பது, வயிற்று வலி என்பது ஒரு உணர்ச்சி. இப்போ அந்த வலியை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, ஐயோ வயிறு வலிக்குது அப்படின்னு அனுபவிக்கிறீங்க இல்லையா? அந்த நேரத்துல இன்னொரு ஒன்றும் இருக்குது. அது என்னன்னா, அந்த வலி சரியாகணும் அப்படின்ற அந்த உணர்வு. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனாலதான் அந்த வயிறு வலிக்குது.
நான் மன்னிக்கப்படணும், அந்த வலி சரியாகணுன்ற ஒரு விஷயமும் உங்க உங்களுடைய மனசுல இருக்கா இல்லையா? அதுக்கு பேரு உணர்வு. இப்போ கம்பேர் பண்ணி பாருங்க, வயிறு வலின்ற உணர்ச்சி மேலோங்கி இருக்குதா, அல்லது இந்த வயிறு வலி சரியாகணும் நம்ம மன்னிக்கப்படணுன்ற உணர்வுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? வயிறு வலிக்குதே ஐயோ அதுதான் மேல இருக்குது, சுகமாகணுன்றது இங்க இருக்குது. இந்த கேப்பு தான் பிரச்சனையே. இதுதான் மனதின் சமநிலையற்ற தன்மை. ஓ வயிறு வலி சரியான உடனே நாம நினைச்சுப்போம் நமக்கு இதுதான் மேல இருக்குன்னு நினைச்சுப்போம். வயிறு வலி வரும்போது இது இப்படி ஆயிரும்ல, சரியா? நான் என்ன சொல்றேன், வயிறு வலி வரும்போது தாங்க இது இப்படி இருக்கணுங்கிறேன். சும்மா எல்லாருமே நல்லாதான் இருப்போம். அந்த பிரச்சனை வரும்போது மனம் சமநிலைத்தன்மை இருக்கிறதா இல்லையா, அதுதான் இங்க முக்கியமான பிரச்சனை, அதுதான் இஷ்யூ. அந்த நிலை மாற வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சிகளை மிகைத்து உணர்வுகள் மேலோங்க நாம் வாழ வேண்டும். இதுதான் மனதின் சமநிலை தன்மை. இதற்கு பேர் தான் அமைதி. இதுக்கு உதவக்கூடிய வழிமுறை தான் இந்த மனம் இரண்டினுடைய அடுக்குகளில் இருக்கக்கூடிய கெட்ட பதிவுகளை பலமிழக்க செய்யக்கூடிய வழிமுறை. திரும்பவும் புரிஞ்சுக்கணும், நமக்கு எப்போதுமே உணர்ச்சிகள் மேலோங்கும், உணர்வுகள் மெல்லிய சத்தமாக கீழே இருக்கும். அது எப்போ இன்னும் தீவிரமா இருக்கும்னா அந்த உணர்ச்சிகள் வந்து ரொம்ப உச்சமா போகும்போது. இப்போ நம்ம கோவப்பட்டுறோம், கோவப்பட்டுட்டதுக்கு அப்புறம் ஃபீல் பண்றோமா இல்லையா? ஐயோ கோவப்பட்டுமே தெரியாம, அப்புறம் ஃபீல் பண்ணி பிரயோஜனம் இல்லையே. அந்த கோவப்படுறதுக்கு முன்னாடி அதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா இருந்து, அல்லது கோபத்தை கண்ணியமான தன்மையில் வெளி, அந்த மொமெண்ட்ல தான் அந்த தன்மை தேவை நமக்கு. அதுக்கு தான் இந்த ஃபார்ம் த்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ நம்முடைய மனசு சமநிலை தன்மையில் இருக்கும்போது நமக்கு வலி வந்துட்டா கூட, வயிறு வலியே வந்துட்டா கூட, அந்த வயிறு வலின்ற உணர்ச்சி வந்து மேலோங்கி இருக்காது. அந்த நேரத்துல நம்ம ரொம்ப அமைதியா உட்காந்துருப்போம். நம்ம ஏதோ தவறி இருக்கிறோம், அதனாலதான் இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்குது, சுகமாகணும் அப்படின்ற அந்த இறைவனுடைய செய்தியை நாம் ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருப்போம். உடனடியா ஒரு டாக்டரை தேடி ஓட மாட்டோம். அக்குப்பஞ்சர் டாக்டர்கிட்டே நீங்க போங்க, அவரும் டாக்டர் தானே, மருத்துவர் தானே, இங்க கூட போக மாட்டோம். நம்ம நம்ம ஏதோ தவறி இருக்கிறோம், நாம மன்னிப்பு வேண்டக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருக்கணும், பொறுமையா இருக்கணும். இதுதான் பெஸ்ட் மெடிசன். இதுதான் வந்து உங்களை கைவிடாத ஒரு மருத்துவம், சுய மருத்துவம், இறைவழி மருத்துவம். ஓ இதுக்கு உதவக்கூடிய ஒரு தியான வழிமுறை தான் இந்த ஃபார்ம் த்ரீ அப்படிங்க.
ஃபார்ம் த்ரீ நமக்குள்ள தினந்தோறும் இருக்க வேண்டும். நம்ம குளிக்கிற மாதிரி, பல்லு விளக்குற மாதிரி நம்முடைய மனம் இரண்டின் அடுக்குகளுடைய அந்த தன்மைகளை நாம் சுத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒரு எண்ணம் வந்து ரைஸ் ஆகும், அது ஆகத்தான் செய்யும். ஏன்னா பதிவு உள்ள போயிருக்குது, அதனுடைய வெளிப்பாடு தானே எண்ணம். அப்ப எண்ணங்கள் வரத்தான் செய்யும், அவைகளை விட்டுவிட வேண்டும். அவங்களுக்கு நாம ரெஸ்பான்ஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஆனா அதை அப்படி செய்ய முடியாது. அது செய்யறதுக்கு ஒரு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி தான் ஃபார்ம் த்ரீ. எண்ணங்கள் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயமே. நம்ம எண்ணங்கள்ல இருந்து நம்ம பாதுகாக்கப்படும். நம்ம எண்ணங்கள் தான் நம்மளை வந்து தவறான வழியில புகுத்தி விடுகிறது. எண்ணங்கள்ல இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள உதவக்கூடிய ஒரு நுட்பம் தான் இந்த ஃபார்ம் த்ரீ. ஃபார்ம் த்ரீங்கிறது ஒரு பேரு, ஆனா என்ன செயல்முறை? மனம் இரண்டின் அடுக்குகளில் இருக்கக்கூடிய கெட்ட பதிவுகளை, அந்த பதிவுகள் மூலமாக எழக்கூடிய எண்ண அலைகளை கையாளக்கூடிய ஒரு கலை இங்கே நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஸோ ஒவ்வொரு முறையுமே இறைவழி தியானத்துல தியானத்தினுடைய முதல் படியை அடைந்து விட்டு அந்த ஃபார்ம் த்ரீ செய்யும்போது நம்ம ரொம்ப சின்சியரா நமக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம். நமக்கு எது அடிப்படையான தேவைன்னு இதுதான். அந்த மனம் ரெண்டுல இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள் அன்னைக்கு கிளென்ஸா இருக்கணும். நம்ம உணர்ச்சிகளை கீழாக்கி உணர்வுகளை மேலாக்கி அந்த அமைதியில நம்ம வாழணும். அந்த அமைதியில நம்ம வாழும்போதுதான் நாம் சமூகத்தோட சமாதானமா இருக்க முடியும். இந்த அமைதியும் சமாதானமும் நமக்கு இருந்தா தான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அமைதியையும் சமாதானத்தை விட்டுட்டு உடம்பு ஆரோக்கியமா இருக்க முடியாது. அப்போ அமைதி என்பது வேண்டும். அடிப்படையில் அமைதி வேண்டும். அமைதி என்பது உணர்வுகள் மேலோங்க வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இறைவன் புறத்திலிருந்து மட்டும்தான் அது நமக்கு அருளப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா உணர்வுகளை அறிவிப்பது யார்? இறைவன் தான். வயிறு வலிக்குதுன்றது நீங்க ஏற்படுத்திக்கிட்டது. சரி சுகமாகட்டும் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து யார் ஏற்படுத்துறது? இறைவன் தானே. எப்போ நாம மன்னிப்பு கேட்டுருவோம், கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்களோ அப்பவே நீங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, மன்னிப்பை பெறுவதற்கு தகுதியாகி விட்டீர்கள் என்று தானே அர்த்தம். அப்போ அந்த மன்னி நம்ம மன்னிப்பு கேட்கணுன்ற உணர்வையே இறைவன் தான் கொடுக்குறான். உங்களுக்கு மன்னிப்பு கேளுங்க, நீங்க மன்னிக்கப்பட தகுதியானவர். உணர்வுகளின் பக்கம் திரும்பும்போது சுகமான வாழ்க்கை, அமைதி இருக்கிறது. உணர்ச்சிகளின் பக்கம் திரும்பும்போது உலகம் இருக்கிறது, இன்னும் கேடுகள் இருக்கின்றன மருத்துவம் என்ற பெயரில். மருத்துவம் என்பது நமக்கு தேவையில்லை. அமைதி தேவை, சமாதானம் தேவை.
ஸோ இந்த ஒரு புரிதலோடு இன்னைக்கு நம்ம தியான வகுப்பை தொடங்கலாம். நாம் அனைவரும் தியானத்தினுடைய முதல் படியை அடைந்து கொள்வோம். தியானத்தினுடைய முதல் படியை அடைந்து கொள்வது எப்படி? கண்களை மூடி இருக்க வேண்டும். கண்களின் மீது, கண்கள் மூடப்பட்டிருப்பதன் மீது கவனம் இருக்க வேண்டும். நாம் புறச்சூழலிருந்து அகச்சூழலுக்குள் திரும்பி இருக்கின்றோம் என்ற அந்த உணர்வில் கண்களை மூடி இருக்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்து உடல் தலை முதல் பாதம் வரை ஒவ்வொரு பாகமாக கவனம் செலுத்தி, ஒன்றன் பின் ஒன்றாக கவனம் செலுத்தி அந்த பாகங்களில் தளர்வையும் அசைவற்ற தன்மையையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இறுக்கங்கள் எங்கும் இருக்கக்கூடாது. அதிட்டானாவில் உங்கள் உடல் நிலைப்படுத்தப்பட்டிருப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தலை முதல் பாதம் வரை உணர்ந்து கொள்ளுங்கள். ஃபார்ம் த்ரீ பண்றதுக்கு அவசரப்படாதீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப் போங்க. ஃபார்ம் த்ரீயை வந்து நம்ம அவசரப்பட்டு அணுக முடியாது. நீங்க ரெண்டு நிமிஷம் ஃபார்ம் த்ரீ பண்ணா கூட எஃபெக்டிவா இருக்கும். அந்த எஃபெக்டிவான ஃபார்ம் த்ரீ பண்ணணும்னா இறைவழி தியானத்தின் முதல் படி அவசரப்படாம ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணும். அதிட்டானா இரண்டாவது ஸ்டெப். தேர்ட் ஸ்டெப், மூச்சின் மீது கவனம். கவனத்தை தொடர்ந்து உணர்வு, மூச்சு நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் வாழ்விக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் சுவாசிக்கவில்லை, நாம் சுவாசிக்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இறைவனால் மூச்சு நமக்கு கொடுக்கப்படுகிறது, நாம் அதை பெற்றுக்கொள்ளுகின்றோம். இந்த ஒரு உணர்வை நாம் மூச்சுடனான கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். இதுதான் இறைவழி தியானத்தின் முதல் படி. அவசரப்படாம முதல் படியை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் த்ரீ செய்ய தொடங்கும்.